இப்போ வந்து நாலாவது ஸ்டேஜ் ஆஃப் லைஃப்னு நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, it is called toddler. டாட்லர்னா என்ன? அவ வந்து அப்படியே க்ரால் பண்ணிட்டு, சில குழந்தை வந்து அப்படி கையால் போவாங்க, சில பேர் நாலு இது ஒரு சின்ன
மண்டி போட்டுன்னு சொல்லலாமா? மண்டி போட்டு.
மண்டி போட்டு போகிறாங்க. அந்த மாதிரி போக ஆரம்பிச்ச டாட்லர் வந்து அவங்க அந்த வயசில் என்னன்னா அவங்களுக்கு வந்து அட்டானமி வேணும், அவங்களுக்கு விட்டுடணும். இது வரைக்கும் உங்க மடியில் உட்காந்துட்டு இருந்தா பாருங்க, ஆனால் இப்போ மடியில் தாண்டி வழியில் போகணும், எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், உலகத்து என்னன்னு அவ தானாகவே தெரிஞ்சுக்கணும்னு ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு தேவை. இந்த டாட்லரோட இது என்னன்னா it is called autonomy and exploratory. தானுக்கே தனியாகவே நான் ஒரு மனிதன் அப்படின்னு காமிக்கிறது. அதே நேரத்தில் உலகத்து எப்படி இருக்குன்னு தானாகவே தெரிஞ்சுக்கிறதுக்கு அவ வாய்ப்பு கிடைக்கணும். அப்படி இருக்க குழந்தை என்ன பண்ணுவா? எல்லாமே எடுத்து வாயில போட்டுடுவான்.
எது கிடைச்சாலும் வாயில போட்டுருவாங்க.
எது கிடைச்சாலும் வாயில போட்டுடுவான். புரிஞ்சுதா? அது வந்து அவங்களுக்கு தெரியாது, இது வந்து சாப்பிடலாமா வேண்டாமான்னு தெரியாது. ஆனால் அவனே அது தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு அவன் எது இருந்தாலும் வாயில போட்டு தான் சாப்பிடுவான். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் இந்த குழந்தைக்கு? நீங்கள் ரொம்ப ஜாகிரதா இந்த குழந்தைக்கு இப்போ என்ன வயசு? ஒரு வயசுலேருந்து 2 வயசு, அந்த 1 to 2 years, fourth stage of life. இப்போ வந்து puree diet, semi solid diet, soft solid diet, அந்த மாதிரி நீங்கள் வந்து கன்சிஸ்டன்சி தான் மாறுறீங்க.
இன்னொரு தடவை இப்படி சொல்லலாமா? அதை தண்ணீர் மாதிரி இருக்கக்கூடிய சாப்பாடு, அப்புறம் அந்த செமிசாலின்னு சொல்லக்கூடிய அரை.
இல்லை, இது வந்து ஃப்ரம் the plate.
ஆஹா.
ஒரு பெரியவங்களோட பிளேட்லேருந்து எடுத்துட்டு அவ சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுவான். புரிஞ்சுதா? அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபிங்கர் ஃப்ரூட்ஸ் கொடுக்குறது சாஃப்டாக அவள் எடுத்து, ஆனால் ஜாகிரதா இருக்கணும், அவள் வந்து சஃபோகேட் ஆகக்கூடாது,
மாட்டிடக்கூடாது, தொண்டையில் மாட்டிடக்கூடாது.
தொண்டையில் மாட்டிக்கூடாது. உதாரணமாக பீஸ் கொடுக்குறீங்க, ஒரு சின்ன இது கொடுத்தீங்கன்னா, பச்சை பட்டாணி கொடுத்தீங்கன்னா அது போய் அங்கே மாட்டிக்கும்.
பச்சை பட்டாணி.
ஸோ நம்ம கொடுக்க வேண்டிய பொருள் எப்படி இருக்கணும்னா அது மாட்டிக்க கூடாது. அதே நேரத்தில் குழந்தைக்கு வந்து வாயில தானாகவே வச்சுட்டு எப்படி அது சாப்பிட்டா இருக்கும்னு. ஸோ கீழே நிறைய கொட்டும், ஆனால் அவனுக்கு அது சந்தோஷமா இருக்கும். ஏன்னா
கீழே கொட்டுறது.
ஆமாம், பட் அவ எடுத்து வாயில போட்டு சாப்பிட்றதுக்கு ஒரே சந்தோஷம். ஸோ ஒரு டாட்லர் ஒரு இது என்னன்னா நீங்கள் வந்து ஒரு சேஃப் என்வாயர்மெண்ட் கொடுத்துட்டு.
டாட்லருங்கிறீங்களே, என்ன சொல்லுங்கள்? டாட்லர்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
அது அப்படின்னா என்ன? மண்டி போடுறதா?
மண்டி போடுறது குழந்தையோட டாட்லர்னு சொல்லுவோம். ஸோ அந்த வயசு குழந்தைக்கு வந்து விட்டுடணும். அதே நேரத்தில் அவன் குப்பையை எடுத்து கூட வாயில போடுவான், மண்ணை கூட எடுத்து வாயில போடுவான், பூச்சி எடுத்து வாயில போடுவான். ஏன்னா இந்த வயசுக்கு வந்து நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு ஒரு எண்ணமோட தான் அவன் சுற்றி கிடக்குறான். ஸோ நீங்கள் வந்து
ஏதாவது புதுசாக பண்ணணும்.
புதுசாக பண்ணணும் மட்டும் இல்லை, தெரிஞ்சுக்கணும். ஸோ தெரிஞ்சுக்கிறது எல்லாமே வாயில வச்சுட்டு தான் தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களால முடியும். ஓகே, நீங்கள் ஆயிரம் வந்து இது வாயில போடக்கூடாது, இது சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் கூட அவங்களுக்கு புரிஞ்சுக்காது. ஆனால் அதை வாயில போட்டு கசக்குதா இல்லை தித்திப்பு இருக்கா எப்படின்னு அது தெரிஞ்சாதான் இது பிடிச்சதா எனக்கு இல்லை பிடிக்கலையா அப்படின்னு அவனே ஒரு முடிவு எடுக்கணும். அதான் ரொம்ப முக்கியம். அந்த வயசுக்கு வந்து நம்ம சப்போர்ட் கொடுத்துட்டு அவங்களுக்கு கரெக்டான உணவை கொடுத்தோன்னா அவங்க வளர்ச்சிக்கு, இது உடம்பு வளர்ச்சி மட்டும் இல்லை, அவங்க மூளை வளர்ச்சிக்கு இது வந்து பாதிக்காம அவங்க நல்லபடி உணவு சாப்பிட்றதுக்கு ஒரு வழி பண்ணுறதுக்கு தெரிஞ்சுப்பாங்க.